வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய சூழ்நிலையில் நேஷனல் ஹைவேஸில் எத்தனை டோல்கேட் இருக்குது, தமிழ்நாட்டில் 73 இருக்குது, ஆந்திராவில் குறைவாக இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் குறைவாக இருக்குது என்ற சர்ச்சை இருந்த போதிலும் பண்டைய கால தமிழர்கள் தமிழ் வணிகத்திலும் இந்த டோல்கேட் அமைத்து ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு பெயர் வணிக சாத்து என்று அழைக்கப்படுகிறது. பண்டைய காலங்களில் பண்டைய தமிழர்கள் 5 வகை நிலங்களில் ஆட்சி புரிந்தனர். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 நிலங்களில் வாழ்ந்த மக்கள் தங்களுடைய வணிக பொருள்களை ஒரு நிலத்திலிருந்து உற்பத்தி செய்த பொருளை இன்னொரு நிலத்திற்கு கொண்டு சென்று விற்பனை செய்து அங்கு உள்ள பொருள்களை வாங்கி வருவது பண்டமாற்று முறை போன்று நடைபெற்று கொண்டிருந்தது. அது மாதிரியான சூழ்நிலைகளில் அந்த நிலத்திலிருந்து இன்னொரு நிலத்திற்கு செல்லும் பொழுது அங்கு உள்கு என்னும் சுங்கவரி வசூலிக்கும் நடைமுறை பண்டைய காலத்தில் இருந்திருக்கிறது. அந்த உள்கு என்னும் சுங்கவரியை வசூலிக்கும் அதிகாரிகளின் பெயர் உள்குடை பெருவழி என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சங்க காலங்களிலும் சுங்கவரி வசூலிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு உள்கு வரி என்றும் பெயரும், அதை வசூலித்த அதிகாரிக்கு பெயர் உள்குடை பெருவழி என்றும் பெயர். சரி, இந்த வணிகச்சாத்து என்றால் என்ன? பண்டைய காலங்களில் சங்ககால மக்கள் தான் உற்பத்தி செய்த பொருள்களை குதிரை வழியாகவோ கழுதை வழியாகவோ நடைப்பயணமாக வண்டிகள் வழியாகவோ வெளி நிலத்திற்கு எடுத்துச் செல்லும் அந்த நடைமுறைக்கு பெயர் வணிக சாத்து என்று அழைக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பெயர் வணிக சாத்து என்றும், இந்த சாத்தின் தலைவன் சாத்தான் என்றும் மாசாத்தான் என்றும் அழைக்கப்பட்டனர். அதாவது பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய உப்பை குறிஞ்சி நிலத்துக்கு கொண்டு விற்பதும், குறிஞ்சி நிலத்திலிருந்து தேன், மிளகு போன்ற பொருள்களை பாலை நிலத்திற்கு வாங்கி வருவதும், மருத நிலத்திலிருந்து நெல் போன்ற உணவுப் பொருள்களை மற்ற நிலத்தில் கொண்டு விற்பதும் இந்த வணிக சாத்து நடைமுறையில் அடங்கும். புகாரிலிருந்து கோவலன் மதுரைக்கு வணிக ரீதியாக வரும் பொழுது அப்பொழுது இடைப்பட்ட இடர்பாடுகளை களைய வனசாரியை என்னும் பெண் தெய்வம்தான் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டதாக பண்டைய கால இலக்கியங்கள் கூறுகின்றன. இந்த நடைமுறைகளை வணிக சாத்து என்ற பெயரில் நாம் தற்பொழுது அறிகின்றோம். நன்றி நண்பர்களே, வரும் காணொலியில் வேறொரு நிகழ்வை நாம் காண்போம்.